Wow, nice girl, the beautiful lady, the wonderful lady.
ஓஹோ,
ஒன்றரை
ஒன்னே முக்கா புல் லேடி.
அது எங்கே கிடைக்கும்?
என்னது? ரெண்டு புல், ரெண்டே கால் புல்,
ஏய், இன்னும் வரிசையா போயிட்டு இருக்க? இல்ல வர்ணிக்கிறியா இல்ல நீ?
ஒன்றரை புல் டெவலப் பண்ணுதா?
ஒன்றரை பூலா?
ஐ நல்லா இருக்கேன்,
பூலியா? பூ அது இல்ல. ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆ ஏய், நல்லா இருந்தா யாரு கூட இருந்தா நல்லா இருக்க முடியுமா?
யார்கிட்ட இருக்க?
இது வரைக்கும் நான் யாரு கூட இல்லை.
இது வரைக்கும்னு சொல்றியே, எது வரைக்கும்?
ஆ, அது விரைக்காதுங்க.
அப்புறம் ஏன் அங்க இருக்க?
அது வரையிலும் இது வரையிலும் நான் எதையுமே வரையலை.
எதை வரைகிற?
என்னையும் ஒரு பெரிய ஓத்திரியமா போச்சு. ஆனா இது நாள் வரைக்கும் நான் யாரு கூடமே இல்லைங்க.
யார்கிட்ட இல்லாமனா யார்கிட்ட தனியா இருக்கியா?
ஆமா கண்டிப்பா.
அப்ப வண்டி ஃப்ரீயா தான் இருக்கு.
எஸ், வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு.
வெயிட்டிங்கா? எத்தனை நம்பரு?
ஆ என்னங்க?
சிப்பு திறந்துடலாம், போட்டு தாண்டா இருக்கேன். வேறு
எந்த எங்க போகுது பாத்தீங்களா?
அவன் உன்னை பார்த்து சொல்லியிருக்கேன்.
எனக்கெல்லாம் எனக்கு சிப்பே இல்லைங்க.
அவளுக்கு சிப்பு இல்லடா.
நான் எப்போதுமே சைடில் தான் வைப்பேன்.
ஆ, நேராக வச்சா திறந்துடுவாங்கன்னு தெரியும், அதுதான் சைடில் இருக்கு.
இங்க பாரியா, வந்தது ஓவரா பேசிட்டு இருக்கிறது வச்சுக்க.
என்ன இங்கே பாரியா இங்கே பாரியாங்கிறிய காட்டு பார்க்குறேன்.
நீ காட்டி இப்படி பார்த்து விட்டேன்னா பார்த்தாலே கண்ணு தெரியாது, தடவிட்டு தானே தெரிவிங்க.
பார்த்தவனும் தடவைத்தான் செய்வேன், பார்க்காதவனும் தடவைத்தான் செய்வேன்.
பார்த்தோன்னா தடவை செய்வீங்களா?
அந்த விஷயத்துல ஏய் எல்லாருமே தடவைத்தான் பார்ப்பாங்க, தடவாம பார்க்க முடியாது.
அப்ப நீ தடவி வேலை பார்க்கறாளா? நீ என்னத்தை தடவி பார்ப்பீங்க? எனக்கு என்னத்தை தடவி வைப்பேன்னு நான் கேட்கிறேன்.
எதையும் தடவுவேன்.
இதை கொடுத்தாலும் தடவிட்டு போயிருவீங்களா?
ஏய் அது சொல்லிட்டு இருக்க.
ஏய் என்னையா?
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயோ
ஏய் என்னையா அது? ஏ யாருக்கிட்ட?
ஏய் என்னையா?
ஏய் என்ன
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ.
ஏய் இது நல்லா இருக்கே. ஏய் இந்த ரஞ்சிதா, ஏய் ஏய் மோதி பாக்குறியா? ஏய் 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 நீ அங்கே இருப்ப. நீ எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியும். சைஸா நீயும் படுதாக்களை கூட்டு போலாம் பாக்குறியா?
அப்படி இல்ல, உள்ள போன நீ பம்மிட்டாருங்க.
அது எனக்கு மட்டும்தான் வரும்.
இங்க பாரியா, இந்த தொட்டு பேசுற விளையாட்டு வச்சுக்க கூடாது சரியா?
பொம்பளை பிள்ளை என்ன பேசாம விடுறேன், இல்லைன்னா
என்ன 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 விடுவீங்க? நானும் ஆம்பளை பேசாம விட்டுட்டு இருக்கேன்.
ரைட்டு நீயும் விட்டேன்னா வேலை முடிஞ்சு வச்சு.
நான் விடலாமா?
நான் ரொம்ப டென்ஷன் பார்ட்டி.
உங்க டைம் சிங்கர் நான் ரொம்ப
எனக்குள்ள தூங்கிட்டு இருக்க மிருகத்தினை தட்டி உசுப்புற.
அதை நானே எத்தனை தடவை சும்மா இருங்க, அது எந்திரிக்க மாட்டேங்குது.
ஏய் எதை சொல்ற?
மிருகத்தைங்க
அது தூங்காது, எந்திரிச்சிருச்சு.
வேற செத்து போச்சா?
யார் சொல்ற தூங்காதுன்னு செத்து போச்சாவா? ஏ, ஏதோ பரவலா தவறான நியூஸ் வெளியே பரவிக்கிட்டு இருக்கு.
இப்படி கேள்விப்பட்டேன்.
உனக்கு இன்னும் மேட்ரு தெரியல.
என்ன மேட்ரு?
பார்க்க மாட்டேன், பார்த்துட்டீன்னா அதோட நீ தூங்க மாட்ட.
ஆ சே, கண்டிப்பா தூங்க மாட்டேன். இதையா போய் பார்த்து தொலைஞ்சோம். பார்த்ததான் பார்த்தோம், நல்லதா பார்க்காம இப்படி போய் பார்த்துருக்கமே, ரிப்பரா போனதான்னு நான் தூங்காம இருந்திருப்பேன்.
என் சர்வீஸ்
நல்லதா பார்த்தனா திருப்தியா பட தூங்கிடுவேன்.
என் சர்வீஸ் என்னன்னு தங்கராஜிட்ட கேள்வி சொல்லுவான்.
என்ன இதுல சர்வீஸ?
பழைய ஆளுகளுக்கு தான் தெரியும் நம்ம சர்வீஸ்.
அது தெரியுமே, பழைய இப்ப புதுசா ஓட்ட முடியாதுல்ல.
இன்ன ஸ்டேஷன்ல பழைய ரெக்கார்டு இன்னும் இருக்க அக்யூஸ்டு தெரிஞ்சுக்க.
என்ன இருக்க அக்யூஸ்ட் இருக்காது. என்ன என்ன அக்யூஸ்ட்?
உனக்கு என்ன மேட்ரு தெரியல, சின்ன பிள்ளை ஓடி போயிரு.
இங்க பாருங்க, நான் இதை பார்க்க சின்ன பையனா இருப்பீங்களே, வயசு ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கீங்கன்னு பார்த்து விட்டுட்டு இருக்கேன். என்ன ஆடுவீங்க? இந்த நாக்க துருத்துற வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது.
உருவுனா ஜாமான உருவுன்னு வச்சுக்க.
சும்மா சொல்லாதீங்க, என்னமோ ஜாம ஊறி ஒன்றடி நீளத்துக்கு இருக்கிற மாதிரி உருவுவீங்க.
ஏய், உன் ஜெயிசுக்கு ஒன்றடி இருந்தா நீ தாங்குவியா?
என்ன
முதல்ல செத்து போவ.
இங்க பாருங்க, முத ஜாமான காட்டி பாருங்க, அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
இடுப்பை சுத்தி வச்சிருக்கேன் சுருள் கத்தி உருவிக்கிட்டு போட்டா
என்ன கத்தி? சுருள் கத்தி தான் துரு புடிச்சு போச்சு. அப்புறம் என்னதான் சுருள் கத்தி?
சேனை சாணை குத்தணும். சாணை சாணை துரு பிடிச்சா சாணை பிடிக்கணும்னு சொல்ல வர்றேன். நீ எதுக்கு சேனத்தை வச்சுருக்க?
ஆஹா,
சின்ன பையன் உள்ள
இங்க போய் மறுபடியும் சொல்லி தொட்டு பேசாதே. முத தொடானா தொட்டா எனக்கு பிடிக்காது.
தொடணும். அப்பா அப்பா அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் வேலை அப்படிதான்
ஏய், என்னைக்கு பட்டாலும் வேற போய் அமைக்கிருப்ப.
சரி விட, அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை போல இருக்கு.
ஆமா, உங்கள்கிட்ட மூடோட வந்து மட்டும் அப்படியே
ஏய், இப்படியே பேசுறீங்களே அம்பளை பிள்ளையே, என்ன நினைச்சிட்டு மேல அப்பா பத்தி எடுத்து சொல்லுங்க.
ஆ தெரியல ஒரு நாளைக்கு.
சத்தியமா எனக்கு பேச சொல்லி சொல்லி கொடுத்ததே வருவேன்.
சரி பரவாயில்ல, உனக்கு ஒன்று சொல்ல கேட்டுக்க. முதல்ல ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
மொத பொம்பளை பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுத்து பழகிக்கோங்க.
பெண்களை என் கண்களா பார்க்கிறேன் நான்.
ஓஹோ, நான்களை எப்போதும் மதிக்கக்கூடியவங்க.
அது நல்லா மதிச்சு கிழிச்சு நீ பேசுனது தெரியுதுல்ல.
ஆஹா, நீங்க மட்டும் பேசுனது தெரியாது எங்களுக்கு.
ஆம்பளை பையன் பேசுவேன், பேச பிறந்தவன் ஆம்பளை,
அது மாதிரி பேச பிறந்தால் பெண்கள் நாங்க தான்.
அடங்கி போறவன் தான் பொண்ணு.
அடங்கி போறது ஆம்பளை. எந்த ஒரு ஆம்பளை பொம்பளைக்கு அடங்காம தெரியலன்னா குடும்பத்துக்கு நாட்டுக்கு ஆகவே ஆகா.
ஆள பிறந்தவன் ஆம்பளை, அடங்கி போறவன் தான் பொம்பளை.
யாரு சொன்னா? இப்ப ஆளை பிறந்தா பெண்கள், அந்த ஆளை பிறந்த ஆண்களுக்கு உறுதுணையா இருக்க பெண்கள் தான். பொம்பளை இல்லாம என்ன ஆளுவீங்க?
நாங்க அடங்குவோம்.
நான் கேக்குறேன்.
எங்க அடங்குவோம்? பொண்டாட்டிக்கிட்ட தான் அடங்குவோம்.
ஓஹோ, அப்ப பொம்பளைகிட்ட அடங்கி தானே ஆகணும்.
எல்லாத்துக்கிட்டையும் அடங்க முடியும். பொண்டாட்டிகிட்ட தோத்து போறது தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், அது எனக்கு தெரியும்.
அப்ப பொம்பை பொம்பளைகிட்ட தோத்து போவீங்க.
அப்ப நான் உன்னை தோக்கவா?
தோறுங்க, தோத்து போங்க பாப்பான்.
தோத்து போனோம்னா நீ பொண்டாட்டி ஆகணும்.
ஏய், தோத்து போனா பொண்டாட்டியா?
அப்புறம் அப்படி வா.
ஏ, பொண்டாட்டின்றது பொம்பளை தானையா? பொம்பளை தானே கல்யாணம் பண்ண முடியும்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, முதல்ல நம்முடைய கலாச்சாரம் என்னன்னு தெரிஞ்சுக்க.
என்ன என்ன கலாச்சாரம்?
நீ தமிழ்நாட்டு பிள்ளையா நீ?
நீ நான் சத்தியமா தமிழ்நாட்டு பிள்ளை தாங்க.
அப்படின்னா உனக்கு இந்த கலாச்சாரம் தெரிஞ்சிருக்கணுமே.
தெரியுமே.
நான் கேட்டா பதில் சொல்லுவியா?
கேளுங்க, நான் பட்டு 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 பதில் சொல்லுவேன்.
சொல்லுவியா?
ம்.
வயசுக்கு வந்துட்டியா?
இத்தனை பேர் கூட மைக்கை போட்டு யூடியூப் சேனல் வேற ரெண்டு ஓடுது.
ம்,
இதுல வேற போய் நான் வயசுக்கு வண்டி எனக்கு கூச்சமா இருக்காதா?
வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்குற தப்பா?
தப்பு தான்.
சரி, நான் இப்போ டீசெண்டாக கேட்கவா?
ஆ ஏ
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
ரெண்டு ஒண்ணுதான். வந்தேன்னா வந்தேன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு,
ஆ
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இவ்வளவுதான். வந்துட்டியா?
ஆமா,
எப்ப?
அது வரும்போது வந்தையா?
சரி சரி விடு, நம்மகிட்ட தேதியெல்லாம் சொல்ல வேணாம்.
ஆ சரி.
வயசுக்கு வந்துட்டேன்.
ஆமா
வந்திருந்தீங்கன்னா உனக்கு இந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
குச்சி கட்டினாங்களா?
குச்சு கட்டுனாங்களே.
உள்ள விட்டாங்களா?
ஏய் ஏதா குச்சையா?
அட குச்சுக்குள்ள விட்டாங்களா?
ஓ குச்சுக்குள்ளே விட்டாங்க விட்டாங்க.
விட்டாங்க.
ஆமா.
விட்டாங்கன்னா சரிதான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது?
குடிசைக்குள்ள விட்டாங்களே, குடிசைக்கு வாசல்ல ஜாமான் போட்டாங்களா?
ஆ என்ன ஜாம?
என்னடா ஒரு இளவும் தெரியல.
ஏ ஜாமன்னா தெளிவா சொன்னாங்க தெரியும்.
அந்த பிள்ளை வயசுக்கே வரல உலகப்பா.
மூணு ஜாமான் போட்டிருப்பேன்.
சத்தியமா வந்துட்டேங்க. அஞ்சு பத்து வருஷம் ஆச்சு.
இங்கேரு, குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவாங்க.
ஆ என்ன ஜாம?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா, மூணு போட்டாங்களா?
ஆ ஆமா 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 போட்டாங்களே.
அது ஏன் போடுறாங்க?
ஏன்னா காத்து கருப்பு பேய் பிசாசுலாம் உள்ளுக்குள்ள வரக்கூடாதுக்காண்டி போடுறாங்க பாதுகாப்புக்கு.
அப்பப்பா, அதோட வயசுக்கு வந்த பிள்ளைத்தான் அந்த காத்து கருப்பும் பேய் விசாசும் போய் லபக்கு லபக்குன்னு பிடிச்சிக்கிறமாக்கிறேன்.
ஆமாங்க.
அந்த பேய் உலக்க கெடுப்பாங்க, ஓடுமா? அது அல்ல.
வேற
இப்ப தெரிஞ்சுக்க முழு விவரத்தையும்.
என்ன விவரம்?
உலக்கை ஏன் போடுறான்னா, நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
எதுக்கு போடுறாங்க? ஆ ஆமா ஆமா தாண்டுதான் வரணும்.
தாண்டுனியா?
தாண்டுனே
அப்படி தாண்டும் போது அப்படி நின்றுக்கிறணும்.
நின்றுட்டு
ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கும்.
சரி கிடக்குது கிடக்குது.
கிடக்குதா? அப்ப குனிஞ்சு பார்க்கணும்.
ஆ
ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னது இந்த உலகைக்கு?
அட உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
ஓ என்
வீட்டில் கம்படிக்கணும், மாவடிக்கணும், சோளம் அடிக்கணும், நெல் குத்தணும்.
ஓ ஓ ஓ
அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம பெரிய பிள்ளை ஆயிட்டோம் அப்படின்னு காட்டத்தான் அந்த உலக்க.
ஆமா ஆமா சரி சரி.
விளக்கமாறு ஓடுறானே ஏன் தெரிஞ்சுக்க.
ஏன் எதுக்கு
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
எந்த உலக்க? ஆ தேடக்கூடாதா? ஆஹா சரி சரி சரி.
புரியுதா? கற்கருவா ஓடுறானே ஏன்?
எதுக்கு அது?
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடலாம்னு நினைச்சீன்னா உன் புருஷன் கருக்கருவால உன்னை குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
அதுக்காண்டி தான் போடுறாங்களா?
தெரிஞ்சுக்க. இதெல்லாம் அந்த காலத்துல சும்மா சொல்லி வைக்கல.
எங்களுக்கும் சொல்லி வச்சிருக்காங்க இந்த காலத்துல.
என்ன சொன்னாங்க?
எங்க பாட்டி என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ
இந்த விளக்க அருவா கருக்கருவாயா கருக்கருவா விளக்க மாதிரி எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
ஆ ஆ
இந்த உலக்கையெல்லாம் தாண்ட போது நினைச்சுக்கணுமா, இந்த உலக்க உனக்குன்னு மட்டும்தான்.
ஆ
இந்த உலக்கை இந்த உரலை தவிர வேற எந்த உரலையாவது தேடி போச்சு ஒரே அடியில பூனை. ஏங்க வாங்க இங்க. உங்களை சொல்ல வேணாம், உலக்கைய சொன்னேன்.
ஆ
உலக்கைய பூனை கழட்டி மூளையில போட்டுன்னு அர்த்தம்.
உலக்கே பூனை கழட்டுவியா?
ஆமா,
இந்த விளக்கம் இது வரைக்கும் யாரும் சொல்லலடி.
அதே மாதிரி பூணு கலண்டு போயும் வேற உரலை தேடி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரு கருவால் எடுத்து புடிச்சு கர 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 கரன்னு
ஆ பூணு கலண்டதையும் ஒரு உரலை தேடுதுன்னா அது எம்பிட்டு கேவலங்கிட்ட உரலா இருக்கும்.
அது தெரியலையே.
அதை யோசிச்சு பார்க்க வேணாமா? அதை போய் நீ அறுத்தா அண்ணா அறுத்தாட்டியண்ணா.
அப்புறம் தேடி போகாதுல்ல.
சரி விடு, இன்னும் சமாரம்.
என்ன தொட்டு பேசாதே, கை போடாதே, கை போட்டா எனக்கு பிடிக்காது.
கை போடுறதெல்லாம் விட்டு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
எந்த கைய?
அப்படி இருந்தும் சில நேரங்கள்ல அப்படி நடந்துருது, பரவாயில்ல, அதை பத்தி தப்பு இல்லை.
எப்படி ஆசை இருக்குதானே சில நேரங்களையா?
சில நேரத்தில் அப்புறம் என்ன பண்றது, வாய்ப்பு இல்லைன்னா அப்படித்தான்.
ஆ ஓஹோ சரி.
சரி சமாரம் போவான். ஆமா, நீங்க என்ன பண்ற?
இந்த இடத்துல பிஸ்னஸ் பண்றேன்.
என்னது
பிஸ்னஸ்?
தொழில் பண்றியா?
ஆமா ஆமா.
வாவ் வாவ்.
தொழில் அப்படி தெளிவா சொல்லுங்க, தப்பா புரிஞ்சுக்குவாங்க.
என் தொழில் என்ன கெட்ட வார்த்தையா?
அப்புறம் கெட்ட வார்த்தை இல்லையா?
அப்புறம் பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கெட்ட வார்த்தை கேட்கணுமா?
அப்படி சொல்லுங்க. நீங்க ஒரு தொழில் அதிபரா அப்படின்னு சொல்லுங்க. நீ நான் தொழில் நானாங்க நான் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்ப்பேன்.
என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டேன். எஸ்,
இப்ப வந்து
அதான் சீசன்ல வேலை பார்க்கறதோட விட்டுறணும், அன்சீசன்ல தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆ
அன்சீசன்
ஏன்னா நம்ம வீட்லயும் பிரச்சனையாக அங்கேயும் பிரச்சனையாக. புரியுதா?
எது கை தட்டுறாங்க?
அவனுக்கு மேட்ரு தெரியும், அதனால தட்டுறேன். அவன் பிரச்சனை அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ.
என்னோட வியாபாரத்தை சொல்லுவா.
ஆ
இழந்த பழம் இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தேனாக இருக்கும் பழம்.
இது எல்லாரும் வாக்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
இது எம்மாத்திட்டு பாத்தியா?
ஐயோ இழங்கம்மா நீ கடிச்சு பார்க்க வாட்டம்மா. ஐயா இச்சி இச்சி இழந்த பழம் இழந்த பழம்.
என்ன பழம்? நல்ல பழத்தை,
எங்கெங்க பாக்குறீங்க?
இழந்த பழத்தை தான்.
ஆமா, இழந்த பழத்தை பாக்குறீங்க. இழந்த பழத்தை காமிக்கவே இல்லையா?
இந்த உருண்டை உருண்டை இருக்குமே தானே, உள்ள ஒரு கொட்டை இருக்குமே, அமுக்குனா புழு தலைமை தானே.
ஆமா ஆமா, ஒரே ஒரு கொட்டை தான் இருக்கும். எங்க சும்மா அதெல்லாம் ரொம்ப பழத்த பழத்தை தாங்க இருக்கும். நடுத்தரமான பழத்தெல்லாம் தள்ளாது.
எவ்வளவு நல்ல பழமாக இருந்தாலும் இழந்த பழத்தில் புழு இருக்கும். அதனால தான் மொச்சை பயிரையும் இழந்த பழத்தையும் இருட்டுக்குள்ளே தான் சாப்பிடணும்.
ஏன்?
அதெல்லாம் பெரிய ரகசியம், தெரியாது.
ஓஹோ.
சரி, இது எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்கு கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா?
ம், உலக்கு கணக்கு.
அதுதான் நல்லது.
ஏன்?
குத்து கணக்கெலாம் நான் வாங்குறது
நானும் கொடுத்ததில்லை.
ஏன்னா நம்ம பத்து குத்துன்னு சொல்லி வாங்கி போடுவோம் காசு போட்டு.
ஆ சரி.
நாலு குத்துல வெட்டியா போச்சுனாக்கா அப்புறம் மீதி ஆறு குத்து வேஸ்ட்டாக போகுமா இல்லையா?
நாலு குத்துல என்ன வெட்டியா போகுது?
அட நாலு குத்து மதிப்பாக வாங்குறான், பாக்கி ஆறு குத்து முத்தி வீணா திங்க முடியாது போச்சுன்னா கீழே தானே போடணும்.
ஆ
ஓ, இங்க முடியாதான்.
அப்படி சொல்ல வரீங்களா? ஆ சரி சரி சரி.
அதனால நம்ம உலக்கு கணக்கே வாங்கிக்கிடுவோம்.
ஆ என்னங்க?
ஒரு உலக்கு எவ்வளவு? ஒரு உலக்கு.
இல்லை புரியலை.
உழக்கு உழக்குமா, ஒரு உழக்கு.
ஒரு உலக்கு நூறு ரூபாய்.
சரி, உலக்க நூறுரூவாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதில் அளந்து போடுவேன்?
ஆ
அது சரி.
அத்தாடி
இங்கே பாருங்க, நீங்க தவறாவே புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்பத்தாளுக்கு பழைய ஞாபகம்.
ம் உலகுக்குள்ள போற பணம் தான் நூறு ரூபா.
நம்மளும் இப்படித்தானே உலக்கில் வித்தோம் ஒரு காலத்துல. சரி சரி, உலக்கில் ஒரு பழம் எனக்கு,
உலக்கு என்னோட,
பழம் என்னோட, தண்ணி உன்னோட.
உலக்கு என்னோட, சொம்பு உங்களோட. செம்பு நெளியாம இருக்கா?
சொம்பு அடி வாங்காம பாத்துக்கிறேன்.
ஆமா.
பொய் சொல்லாதீங்க.
யார சொல்ற?
நீங்க செம்ப சொன்னேன்.
எழுந்த பழம் விற்க வந்த உங்க அம்மா.
ஏய் இந்தாயா, ஓத்த
என்ன
மரியாதையா பேசுங்க.
பேசுறேன்?
கோத்தா உங்க அம்மான்னு வச்சுங்களேன்,
அப்படிலாம் சொல்லல. அம்மா
அம்மா
அப்படி தெளிவா சொல்லுங்க.
எழுத புலவிக்காது அம்மா உன் பழம் தெரியாது அம்மா.
எந்த பழம் அம்மா பழத்தை தெரியாதும்மா.
ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் வரணும். நான் பேக் போகும்போது தான் நீ பேக் போகணும்.
இப்ப நான் கரெக்டா வரேன் பாருங்க.
ஓகே?
ஆ
இங்கிட்டு போகக்கூடாது.
மறந்துட்டு மறந்துட்டு மறந்து
இங்க
எப்படி? ஆ ஆனா என்ன நீ இப்படி பண்ணிட்டே இருக்க?
வாடா.
இல்லைங்க, நானும் முயற்சி பண்றேன்.
சரி மணி, இந்த பக்கம் லைட்டா அமைக்கி பிடிச்சிக்க. ஆ எப்படியோ நீ சோழி பார்க்கலாம்னு பார்க்குறேன். ஏண்டா நான் ஆட நீ எங்கிட்ட போட கொண்டு விடு ராஸ்கல். நான் போனதுக்கு அப்புறம் தான் நீ நீ வாடா சரா. அடே
நானும் முயற்சி பண்றேங்க.
வயிறு தட்டுதா? அப்ப திரும்பிக்கிறியா?
ஆ நல்லா இருக்கும்.
ஹலோ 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 தெரியும், மூடு.
அப்பா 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 மைக் அங்க இருக்குப்பா. அப்பா மைக் அங்க இருக்கு.
நான் டபுள் மைக்ல பேசுறேன், உனக்கு தெரியுமா?
ஓ ஓ ஓ தெரியல சொல்லுப்பா.
நீ வாமா.
ரஞ்சிதம், ரஞ்சிதம், உங்கள்கிட்ட நான் ஓப்பனா கேட்கவா?
சொல்லுங்கள். ஆ என்னங்க, ஏதா இருந்தாலுமே ஓப்பனா கேளுங்க.
ஆ நிஜமா
என்ன
நிஜமாதான்.
உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சாங்க?
அப்படின்னா
டேமேஜா?
உளறிட்டேன். மேரேஜ் ஆயிடுச்சாங்க.
மேரேஜ் இது வரைக்கும் அதை நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ம், நானும் அப்படித்தான்.
ஆ நிஜமாலுமே வாங்க.
உங்களை எனக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம்
நான் உங்களை விரும்புகிறேன்.
சரிங்க,
நீங்களும் என்னை விரும்புகிறீங்களா? பயிர்களுக்கு மூணு மூணு போல இருக்கு. பனிக்கு
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சி உங்களை நானும் விரும்பலாம்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கா? விரும்புறியா? நல்லது.
ஏப்பா உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
ஆ இல்லை இல்லை.
இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையா?
ஆ
ஆமா,
ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா?
என்ன
என்ன இருந்தாலும் அந்த கருப்பையா சாமியோட சக்தியே சக்தி தான்.
என்னது?
உங்களுக்கு இந்த பையனுக்கு என்ன கல்யாணம் ஆகலை, இந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலை. பாருங்க, எனக்கு என்ன ஆகலை கல்யாணம் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
ஆ
உன்னை நான் கேட்கல. உனக்கு ஆயிடுச்சா இல்லையா நான் கேட்டேனா? பந்திலேயே உட்காதாங்கிற அப்புறம் இலை பீத்தலாக இருக்கலாம். நீங்கள் என்னை விரும்புறீங்களா?
ஆமாங்க,
உங்களை காலம் முழுக்க கண் கலங்காம பார்த்துக்குவேன்,
காலம் முழுக்க ஏங்க கடைசி வரைக்கும் கை விட்டுற மாட்டீங்களே.
கை விட மாட்டேன். சாப்பிட்ற கையா இல்லையா?
ஏய், ஏ எந்த கையை சொல்றீங்க? புடிச்ச கைய,
அப்படி நீங்க விருப்பப்பட்டா லெஃப்ட் ஹேண்ட் ஓகேவா?
புடிச்ச கைய, புடிச்ச கையங்க.
அப்படியே பிடிச்சிட தெரு நான் கூட்டு போயிடா வேலை வெட்டிக்கு போகணுமா?
ஏன் இல்ல சொல்லுவாங்கல்ல கடைசி வரைக்கும் உங்க கூடயே இருப்பேன்னு.
உன்னை எப்படிலாம் என் மனசுக்குள்ள நினைச்சிருக்க தெரியுமா?
எப்படி சொல்லுங்க.
சொல்லட்டா? ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உரங்கட்டு உரங்கட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா?
ஆப்பக்கர அன்ன கிளி ஆடி வரு வண்ண கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு உன்னாத்தா, ஓ கூடையில இருப்பதென்ன சொல்லாத்தா.
உரங்கட்டு உரங்கட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா? ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் குறையாம இருக்குதையா, அப்பையில் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாரு தின்ன தின்ன தீரதில்லை, இன்னும் கொஞ்சம் வேணும் அடி.
அப்பக்கட அன்னக்கிளி அடிவரும் அன்னக்கிளி உரங்கட்டு உரங்கட்டு உண்ணாத்தா கூடையிலே இருப்பதென சொல்லாத்தா.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பதிட்டாலிக்காத கொடியரும்பு, கட்டி மேளத்தோடு பட்டு பாயம் போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும்படி.
அப்பக்கட அன்னக்கிளி அடிவரும் அன்னக்கிளி உரங்கட்டு உரங்கட்டு உண்ணாத்தா.
ஓ கூடையில இருக்கிறது என்னத்தா?
நானே.
உங்களை பதில் எனக்கு காதல் வந்து விட்டது.
உனக்கு வருதா? வரணும், காதல் வரணும்.
என்னது? என்னுடைய காதல் சொல்லவா?
இல்லைன்னா வர வைப்பேன், வராம விடவே மாட்டேன்.
நிஜமாலுமேவா? ஓ சரிங்க, என்னமோ சொல்றீங்க.
ம்
நானும் காதலிக்கவா? இல்ல காதலை பத்தி
ம் என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்கிறேன்.
ம் நீங்க கேட்டுதானே ஆகணும்.
ம்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்க நீ இல்லாத வாழும் வாழ்வுதான்.
நானேனோ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன்,
விரும்பினேன் உயிரே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
பிறத்தவிக்குதே.
உறக்கமில்லாமல் அன்பை நான் ஏங்கும் ஏங்கும் போதும் இரக்கம்
ஆ? இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாடும்.
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்து வரும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையா? இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ?
மயங்கினேன்
சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.